ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகள் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமணத் தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிற திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒரு தாவீதின் புகழ்பா வகையை சார்ந்தது.
இதிலே மொத்தம் ஆறு வசனங்கள் இருக்கிறது. இதை இரண்டாக பிரிக்கிறார்கள். இறைவசனங்கள் ஒன்று முதல் நான்கு இறைவனை ஒரு ஆயனாக உருவகிக்கிறது, கடவுளை ஒரு ஆயனாக உருவகிக்கிறது. கடைசி இரண்டு வசனங்கள், அதாவது ஐந்து மற்றும் ஆறாவது வசனங்கள், கடவுளை விருந்தோம்புவராக உருவகிக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலினுடைய ஆறு சிறிய வசனங்களை படிக்கிற போது ஒன்றை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பயங்களும் கவலைகளும் குழப்பங்களும் குறைவும் குறைகளும் வெறுமையும் திருப்தியற்ற நிலையும் இந்த உலகிலே இருக்கிற போது, மனிதர்கள் அதற்குள்ளாய் இருக்கிற போது, இதெல்லாம் இருந்து மீண்டு நம்மால் மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் வாழ முடியும் என்பதையும், வாழ்வதற்கு எது தேவை என்பதையும் நமக்கு நினைவுபடுத்துவதாக, நம் கண் முன் கொண்டு வந்து நிறுத்துவதாக திருப்பாடல் இருபத்தி மூன்று அமைந்திருக்கிறது. அதே போல திருப்பாடலுடைய முதல் வரியை படிக்கிற போதே ஒரு மனிதன் குறைவிலிருந்தும் குறைகளிலிருந்தும் விடுபட்டு என்னாலும் மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் எந்தவித பயமோ கவலையும் இல்லாமலோ வாழ முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை ஊட்டுவதாகவும் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், கடவுளை ஆயனாக கொண்டவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை என்று சொல்லி அந்த இறைவசனம் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை படிக்கிற போது நம்மால் நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ முடியும். ஒரு திருப்திய அற்ற மனநிலையிலிருந்து விடுதலை பெற்று திருப்தியோடு நிறைவோடு வாழ முடியும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதற்கு என்ன தேவை? முதலிலே உறவு தேவை. கடவுளை என் ஆயனாக நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆயனோடு எனக்கு உறவு வேண்டும். மந்தைக்கும் ஆயனுக்கும் உறவு இருந்தால்தான் அந்த மந்தை ஆயனை பின்பற்றும். ஆக முதலிலே உறவு அவசியம். எனக்குள் ஒரு நிறைவு மகிழ்ச்சி வேண்டும் என்று சொன்னால் கடவுளை என் ஆயனாக நான் ஏற்றுக்கொண்டு அந்த ஆயனோடு மந்தையாக எனக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு வேண்டும். அந்த உறவை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக முதலிலே கடவுளை ஆயனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மந்தைகளாகிய நாம் அவரோடு உறவு கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, அவரை ஆயன் என்று ஏற்றுக்கொண்டால் அல்லது நான் அவருடைய மந்தை என்று நம்பினால் அவரை நான் பின்பற்ற வேண்டும். அவருடைய திருவுளத்தை நான் நாட வேண்டும். எனக்கு என்னுடையது என்பது இல்லாமல் அந்த ஆயன் எதை காட்டுகிறாரோ, ஆயன் எவ்வழியில் நடக்கிறாரோ, அவருக்கு விருப்பமானதை என்னுடைய விருப்பமாய் ஏற்றுக்கொள்ளுகிற போது என்னிலே நிறைவு வந்து தங்கும், மகிழ்ச்சி குடிகொள்ளும். மூன்றாவது, நான் என்னை முழுமையாய் அவர் கையிலே கொடுக்க வேண்டும்.
அவரோடு உறவிருந்து விட்டு அல்லது அவரை பின்பற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு பிப்டி பிப்டி கிடையாது. என்னை முழுவதுமாய் அவருடைய கையிலே ஒப்படைக்க வேண்டும். அழகாக ஒரு ஆங்கில வார்த்தை உண்டு, Worry is a warning light that we have not put God in control. நம்மிலே பயம் இருப்பதும் கவலை இருப்பதும் குழப்பம் இருப்பதும் என்ன அறிகுறி என்று சொன்னால், கடவுள் என்னை ஆளுகை செய்வதற்கு, கடவுள் என்னை முழுவதுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்வதற்கு நான் அனுமதிக்கவில்லை, கடவுளை முதன்மைப்படுத்தவில்லை என்பதுதான் அர்த்தம் என்பது அந்த ஆங்கில வார்த்தையினுடைய விளக்கம். ஆக மூன்றாவது, கடவுளை முழுவதுமாய் என்னை பொறுப்பெடுத்துக் கொள்ள, என்னை ஆளுகை செய்ய அனுமதிக்க வேண்டும். எப்பொழுது நான் கடவுளை அனுமதிப்பேன் என்று சொன்னால், கடவுளை நான் முழுவதுமாய் நம்புகிற போது மட்டுமே. கடவுள்தான் எனக்கு நிறைவை கொடுக்க முடியும், கடவுள்தான் என்னை மாற்ற முடியும், கடவுள்தான் என்னுடைய வெறுமையை மாற்றி அமைக்க முடியும் என்று சொல்லி கடவுளை நம்புகிற போது எனக்குள் மாற்றம் பிறக்குமாக. முதலிலே ஆயன் என ஏற்றுக்கொள்வதும் அவரோடு உறவு கொள்வதும் அவசியம். இரண்டாவது, இந்த உறவு அவரை பின்பற்றுவதற்கு என்னை அழைத்து செல்ல வேண்டும், அவருடைய திருவுளத்திற்கு என்னை கையளிக்க வேண்டும் இரண்டாவது. மூன்றாவது, அவர் என்னை பொறுப்பெடுத்துக் கொள்ள முழுவதுமாய் அனுமதிக்க வேண்டும். அப்படி அனுமதிப்பதற்கு அடிப்படையானது நம்பிக்கை. கடவுள் மட்டும்தான் எனக்கு நிறைவை கொடுக்க முடியும் என்று நான் உள்ளூர நம்ப வேண்டும். நம்பி அவர் கையில் கொடுக்கிற போது எனக்கு நிறைவு நிச்சயம். இதைத்தான் இறை வார்த்தைகள் சொல்லுகிறது. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் இறை வார்த்தை முப்பத்தி ரெண்டிலே பவுலடியார் சொல்லுகிறார், தம் சொந்த மகனென்றும் பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாது இருப்பாரோ? ஆக கடவுள் நமக்கு அனைத்தையும் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் அனைத்தையும் கொடுக்கிற போது நம்மிடத்தில் எப்படி வெறுமை இருக்கும், குறைவற்ற நிலை எப்படி இருக்கும்? இரண்டாவது, பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவார்த்தையில் சொல்லுகிறார், எல்லாம் வல்ல கடவுள் தம் மகன் இயேசு வழியாய், கிறிஸ்து வழியாய் தன்னுடைய ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்களுடைய என்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவு செய்வார் என்று சொல்லி. ஆக இந்த கடவுளை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற போது, இந்த கடவுளுடைய திருவுளத்தை நாடுகிற போது, இந்த கடவுளை முழுவதுமாய் உள்ளூர நம்பி என்னை அவர் கையில் முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிற போது நிச்சயமாய் எனக்குள் கவலை இருக்காது, மகிழ்ச்சி இருக்கும், கஷ்டம் இருக்காது, இன்பம் இருக்கும், நிறைவு இருக்கும், திருப்தி இருக்கும். எது வந்தாலும் நம்மால் கடந்து சென்று கொண்டே இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் கடவுளிடத்தில் நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிற போது நம்மாலும் சொல்ல முடியும், ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை என்று மகிழ்ச்சியாய் நம்பிக்கையாய் நம்மால் சொல்ல முடியும்.
ஜெபிக்கலாமா? அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்கள் ஆயனாக, நாங்கள் உமது மந்தைகளாக இருக்கிறோம். அந்த உறவு நிலைக்காய் நன்றி சொல்லுகிறோம். வருகிற நாட்களிலே முழுவதுமாய் நீர் எங்களை பொறுப்பெடுத்துக்கொள்ள ஆளுகை செய்ய உம்மை அனுமதிக்கவும், அந்த அனுமதிப்பு எங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கொண்டு வரும் என்று நம்பவும், அதன் மூலம் கவலையற்ற ஒரு வாழ்க்கையை, நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழவும் எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.